பிடிக்கும்னு சொல்லுடா. ஆமா சொல்லுடா எவ்வளோ பிடிக்கும்னு. கடையம் விவசாயி ப்ரோ வாங்க. ஹாய் ப்ரோ. விடுகதை கேம் விளையாடலாமா? விடுகதை கேமா விளையாடுங்க. நான் படிக்கேன், விளையாடுங்க மாற்றி மாற்றி நீங்கள். அவன் வீவர்ஸே யாரையும் காணோம். நந்தினி சிஸ்டர், நீங்கள் தேவா அண்ணாவுக்கு பஞ்சு பண்ணுறீங்கன்னா ஆமாம், அதை தாங்குவாரா? ஆமாம், தேவாண்ணா தாங்குவாரா பஞ்ச் பண்ணா? I am Dubai airport supervisor duty madam. அப்படியா? Okay bro. ஓ, துபாய் ஏர்போர்ட்டில் supervisor duty. Okay okay bro. நல்லா என்ஜாய் பண்ணுங்க, நல்லா ஒர்க் பாருங்க. ஓகேவா ஜீவன் ப்ரோ? எறும்பு அளவுக்கு பிடிக்கும். நந்தினி சிஸ்டருக்கு எறும்பு அளவுக்கு தான் பிடிக்குமா தேவானாவை. என்னடா நந்தினி தங்கச்சி, ஆமா ஏ வீடு கட்டு கேம் வேணுமா? அதெல்லாம் தாங்குவாருன்னு சொல்றாங்க நந்தினி சிஸ்டர். நந்தினி சிஸ்டர் ஆரம்பிங்க. லைவ் வெளியே விடுகதை பாப்பா இருக்கு. ஆமா லைவ் ஆரம்பிங்க, லைவ்லயே விடுகதை பாப்பா இருக்கா. ஆமா ஆரம்பிங்க, லைவ்லயே விடுகதை பாப்பாவும் இருக்காங்க, பதில் சொல்லுவாங்கன்னு சொல்றாங்க சாப்ஜி ப்ரோ. விடுகதை பாப்பாக்கு இப்ப ஆர்வம் குறைஞ்சிருச்சு, படிப்புல ஆர்வம் அதிகமாயிருச்சு பாப்பாக்கு. விடுகதை. ம் நந்தினி சிஸ்டர் முறைக்கிறாங்க. ஓகே டன்னு சொல்றாங்க நந்தினி சிஸ்டர். அவருக்கு தமிழ் வராது சொல்றாரு. ஆமா கார்த்திக் ப்ரோ, தமிழும் வராது தெலுங்கும் வராது, ஒன்லி இங்கிலீஷ் தான் தெரியுமா? ஆனா இங்கிலீஷ் நமக்கு தெரியாது. நந்தினி தங்கச்சி, ஆமா என்ன உனக்கு அந்த எறும்பளவுக்கு தான் பிடிக்குமா அப்படிங்கிறாங்க தேவானா. ரவிக்குமார் ப்ரோ, சோறு சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு ப்ரோ, இட்லி சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா ரவிக்குமார் ப்ரோ? ஒரு பொருளை செய்யற செய்யறவனாலையும் யூஸ் பண்ண முடியாது, வாங்குறவனாலையும் யூஸ் பண்ண முடியாது, அதை யூஸ் பண்றவங்க பார்க்க முடியாது. அது என்ன? ஆ? ஒரு ம்
பணம் பணம்
பணமா நந்தினி சிஸ்டர்? ஒரு பொருளை செய்கிறவங்களால யூஸ் பண்ண முடியாது, வாங்குறவங்களால பார்க்க முடியாது. ம் அப்புறம் என்னது? வாங்குறவங்களால யூஸ் பண்ண முடியாதா?
பணத்தை யூஸ் பண்ண முடியாதா?
அதை யூஸ் பண்றவங்க பார்க்க முடியாது, யூஸ் பண்றவங்க பார்க்க முடியாதா?
ஆமாக்கா, எனக்கு அப்பதான் எனக்கு இப்பதான் வருது. முதல்ல போட்ட மெசேஜ் அதெல்லாம். ஓ, முதல்ல போட்ட கா அதான் காமெடியெல்லாம் இப்பதான் வருதா? ஓகே சாப்ஜி ப்ரோ. நான் தான் மெசேஜ் மாற்றி அனுப்பிட்டேன். ஓகே ஓகே, பரவாயில்ல கார்த்திக் ப்ரோ. உங்களுக்கு தான் நிறைய தங்கச்சி இருக்குல்ல, அதில் ஒரு தங்கச்சி எறும்பளவு பாசம் வச்சாலே அது மலையளவு போலங்கிறாங்க நந்தினி சிஸ்டர். சாமிநாதன் ப்ரோ, பெரிய நெல்லிக்கனி தினம் ஒன்று. ம் பெரிய நெல்லிக்கனி தினம் ஒன்று வீதம் ரெண்டு ரெண்டு மூன்று நாட்கள் சாப்பிட்டால் பிரஷர் என்ற கோபம் காணாமல் போய்விடும். சாப்பிட்டுட்டு சொல்லுங்க அழகி. அப்படியா? Okay okay. பெரிய நெல்லிக்கனி தினமும் ஒன்று வீதம் ரெண்டு மூன்று நாட்கள் சாப்பிடணுமா? Okay Saminathan bro, okay bro, கண்டிப்பாக நீங்கள் சொல்லிட்டீங்க, எல்லாம் ஃபாலோ பண்ணுறேன். என்னாச்சு, ஆளே காணோம், வர வர ஆளே வரமாட்றாங்களே.